السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். புனிதமிக்க மக்ரிப் தொழுகை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறோம். சொர்க்கம் செல்வோம் வாருங்கள் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை பொறுத்த மட்டில் மிகவும் முக்கியமான, எல்லோராலும் சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு. பேசக்கூடிய நான், கேட்கக்கூடிய நீங்கள் எல்லோருக்கும் கேள்விக்குறியான இந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்குமா என்ற கேள்வியோடு தான் இந்த இடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கேட்கக்கூடிய நீங்களும் சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் உங்களுக்கு அளிக்கப்படவில்லை. எனக்கோ உங்களுக்கோ சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் அளிக்கப்படாத இந்த வேளையில் சொர்க்கத்தை நோக்கிய பயணத்தில் நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற ஹவாவோடு ஆர்வத்தோடு இந்த நேரத்தில் இந்த தலைப்புக்குள் செல்லலாம் நினைக்கிறேன். அன்பிக்கினியவர்களே, பலர்களும் நினைக்கிறார்கள் சொர்க்கம் என்றால் நாம் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விட்டால் நமக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்று நினைக்கிறார்கள். அது அவர் இலகுவாக கிடைக்கும் என்றால் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அசான் ஒலிக்கிற நேரம் பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டு மட்டும் போனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலே அல்லாஹ்வுடைய தூதர் தியாகத்துக்கு மேல் தியாகம் செய்த ஒருவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சஹாபாக்கள் பொறாமைப்பட்டார்கள். ஒரு போர்க்களத்திலே முன்னாடி வந்து நின்று கடுமையாக எதிரிகளை தாக்கிக் கொண்டே முன் செல்லக்கூடிய ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் பேசினார்கள், யா ரசூலல்லாஹ், இவரை மாதிரி போராடணும், அவ்வளவு வீரமாக முன்னாடி செல்லக்கூடியவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஹுவ ஃபின்னார், அவர் நரகத்தில் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, போர்க்களத்துக்கு வருபவர் நிச்சயமாக தொழுதிருப்பார். ஹாத்தமுல் அன்பியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி தொழுதிருப்பார். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் உள்ளவர் போர்க்களத்திலே குதித்து போராடுகிற நேரத்தில் வெளி உலகத்துக்கு வேண்டுமானால் அவர் மிக பெரும் போராளி, அவர் கடுமையாக எதிரிகளை தாக்குகிறார் என்பதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா கல்வைத்தான் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய வெளிரங்க செயல்கள் அல்ல அல்லாஹ்வுக்கு முக்கியம், அல்லாஹ் கல்வை பார்க்கிறான். இதை கேட்ட ஒரு சஹாபி அதிர்ந்து போய்விட்டார். அவர் சொன்னார், அவர் ஓடுகிற வேளையில் நான் ஓடினேன், அவர் பதுங்குற வேளையில் பின்னாடி நானும் பதுங்கினேன், அவருக்கு பின்னாடி நான் நிறைய போய் தூரமாக போனேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கண்ணால் கண்டேன். அவர் போர்க்களத்திலே இந்த மாதிரி போராடி கொண்டு போகிற நேரம் கடுமையாக தாக்கப்பட்டார், கைவெட்டப்பட்டது, அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய வாளை பூமியிலே அழுத்தி, அவர் அதாவது பூமியிலே குத்தி அவர் நெஞ்சை கொண்டு போய் வாளிலே வைத்தார். அந்த நேரத்தில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஓடி வந்த சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து ஷஹாதத்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபி யா ரசூலல்லாஹ், நீங்கள் இறை தூதர் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சபையிலே இந்த தலைப்பு சாதாரணமான ஒரு தலைப்பு, துவர்க்கம் செல்வோம் வாருங்கள். ஏதோ ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டி, ஒரு வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி, வாங்கப்பா இலங்கையை சுத்தி பார்ப்போம் வாங்கண்டா அது லேசி. கையில உள்ள பணத்தை கொடுத்து இலங்கை பூராக சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். அல்லது வாங்க நுவரெலியா போவோம்டா போயிட்டு வரலாம். ஜன்னாவுக்கு போவது அவ்வளவு இலகுவாக விஷயம் அல்ல. ஒருவர் பள்ளிவாசலோடே இருந்திருப்பார், நிர்வாகியாக இருந்திருப்பார், ஜமாத்துக்காக உழைத்திருப்பார், அதுக்காக வேண்டி அவர் சுவர்க்கத்துக்கு சர்டிஃபை பண்ணப்பட்டவர் அல்ல. ஒருவர் வாழ்நாள் முழுக்க மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேசி பிற மக்களை அந்த மார்க்கத்தின் பால் அழைக்கப்பட்டவராக இருப்பார். ஆனால் அவருக்கு ஜன்னா உத்தரவாதமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய முடிவு அதுதான் அவருடைய ஜன்னாவை தீர்மானிக்கக்கூடிய இடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அதாவது கடுமையாக போராடக்கூடியவர் போராடி முன்னாடி போனவருக்கு ஒரு பொறுமை இழந்து விட்டார். அந்த வேதனையோடு வருத்தத்தோடு அவரால் தாங்க முடியாத நேரத்தில் அவர் வாளை வைத்து நெஞ்சை கொண்டு போய் வாளுக்கு மேல் வைத்து அவருடைய நெஞ்சை கொண்டு போய் அமிழ்த்தி கொண்டார். அவர் இறந்து போய்விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் நடந்தது. அப்படி என்றால் இந்த சிந்தனையோடு நம்முடைய மரணம் நம்மளை சந்திக்கிற நேரத்தில், அந்த மலக்குல் மௌத் நம்மளை வந்து சந்திக்கிற நேரத்தில் இந்த ஜன்னாக்குரியவர்களாக நாம் மாறணும் என்ற ஒரு நோக்கில இதை கேளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் அடுத்ததாக ஜன்னாவுக்கு போறதுக்கு என்னதான் வேணும், அப்படி என்னதான் செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொருவரை ஆச்சரியமாக சொன்னார்கள். ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தார். அந்த தோழர், அவருடைய தாடியிலே தண்ணீர் இருந்தது, இடது கையிலே செருப்பை தூக்கி கொண்டிருந்தார். அவர் பள்ளிவாசலுக்கு வருகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா என்றார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள், இவர் சொர்க்கவாசி என்றார்கள். அங்கே வரக்கூடிய ஒருவரை இவரை ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு பல தோழர்களுடைய கல்வியில் அவர் பதிந்து விட்டார். இன்னொரு நாள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சுவர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா, பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். அவர் அங்கே வருகிறார். அதே சஹாபி பள்ளிக்குள் நுழைகிற நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கவாசியை பாருங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய வீட்டுக்கு போய் அவரிடம் ஒரு பொய் சொல்லுகிறார். எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அதனால் உங்க வீட்டுல ஒரு 3 நாள் நான் தங்கணும், நான் தங்கி உங்க வீட்டுல கொஞ்சம் தங்கலாமான்னு கேட்கிறார். அந்த தோழர் சொல்லுகிறார், சரி தங்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வீட்டிலே தங்குகிறார். தங்கி என்ன செய்கிறார்? சாதாரணமா ஒரு தொழிலதிபர் இருக்கிறார், ரொம்ப பெரிய பணத்தை ஈட்டுகிறார். அவர் என்னதான் பண்றார் என்று பலர்கள் அந்த ரகசியத்தை தேடிக்கொள்ள பார்ப்பாங்க. இவர் எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாரு, இவர் முன்னாடி பின்னாடி போயாவது ரகசியத்தை கண்டுபிடிக்க நினைப்பாங்களா? இந்த மாதிரி அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, அவர் வீட்டுக்கு போய் இவர் இரவுல என்ன பண்ணுகிறார், இவருடைய பழக்க வழக்கங்கள் என்ன, பெருமானார் சொர்க்கவாசியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார், இவரை என்னதான் ஸ்பெஷலிட்டி என்று 3 நாளா பார்க்கிறார். அவருக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. சாதாரண ஒருவர் எப்படி இருப்பாரோ, எப்படி மற்ற தோழர்கள் இருப்பாங்களோ அப்படியே இருந்தார். மூன்றாவது நாள் அவர் சொல்லுகிறார், வீட்டுக்கு போகிற நேரத்துல, எனக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க வீட்டுக்கு நான் வந்தது என்ன தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்கணுமான்னு உங்களை காட்டினார்கள். எனக்குள்ள சுவர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹ் உங்களை சொன்னாங்களே, நீங்க என்னதான் அப்படி செய்கிறீங்க என்று பார்க்கணும் என்று எனக்கு தோணுச்சு. எனக்கு அதை பின்தொடர நான் விரும்பினேன். அதனால் உங்கள் வீட்டுக்குள் வந்து நான் பார்த்தேன், நீங்க என்ன பண்றீங்க என்று பார்த்தேன்.